திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று முப்பத்தி மூன்று, அதிகாரம் புகழ். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் குஜராத் மாநிலத்தின் போர்பந்தர் என்ற சிற்றூரில் பிறந்தவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. பள்ளி படிப்பை முடித்ததும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து சென்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று இந்தியா திரும்பினார். மும்பையில் சிறிது காலம் வழக்கறிஞராக பணியாற்றினார். பின்னர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு வழக்கு தொடர்பாக தென்னாப்பிரிக்காவில் பணிபுரிய ஓராண்டு ஒப்பந்தத்தில் சென்றார். தென்னாப்பிரிக்காவில் உள்ள டர்பனில் இருந்து பிரிட்டோரியாவிற்கு முதல் வகுப்பு பயணச்சீட்டுடன் ரயிலில் புறப்பட்டார். இரவு ஒன்பது மணியளவில் அவர் சென்ற ரயில் மாரிஸ்பர்க் என்ற நகரினை அடைந்தது. அப்போது ரயிலில் வந்த பரிசோதனை அதிகாரி காந்தியை பொருட்கள் ஏற்றி வரும் ரயில் பெட்டிக்கு போகச் சொன்னார். அதற்கு காந்தி, என்னிடம் முதல் வகுப்பு பயணச்சீட்டு உள்ளதே என்றார். ஆனாலும் நிறவெறியில் ஊறிப்போன ஒரு வெள்ளையன் அவரை தன்னுடன் பயணிக்கக்கூடாது என கூறியதால் அதிகாரி மிகவும் பிடிவாதமாயிருந்தார். காந்தி மறுக்கவே ஒரு போலீஸ்காரரை அழைத்து காந்தியை அவரது பெட்டிகளோடு ரயில் பெட்டியிலிருந்து தூக்கி எறிந்தார். தூக்கி எறியப்பட்ட வேதனை ஒரு பக்கம், கடும் குளிர் மறுபக்கம். ரயிலும் புறப்பட்டு போனது. ஊர் புதிது, நள்ளிரவு, துணையென்று எவருமில்லை. அடுத்து என்ன செய்வது என சிந்தித்தார். வெள்ளையனிடம் பெற்ற அவமானத்தோடு இந்தியாவிற்கு திரும்புவதா அல்லது நிறவெறிக்கு எதிராக போராடுவதா என நெடுநேரம் யோசித்தார். அதே இரவில் விடியலாக துணிந்து ஒரு முடிவெடுத்தார். ஆம், போராடுவது என முடிவெடுத்தார். அறவழியில் போராடினார். அதில் வெற்றியும் கண்டார். நான் பிறந்ததும் வளர்ந்ததும் இந்தியாவில் என்றாலும் நான் மனிதனாக உருவாக்கப்பட்டது தென்னாப்பிரிக்காவில்தான் என்று காந்தியே ஒரு சொற்பொழிவிலும் கூறினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்தியா திரும்பினார். அப்பொழுது காந்தியின் புகழ் இந்தியாவில் பரவி இருந்தது. பின்னர் ஆங்கிலேயரிடமிருந்து நமது நாட்டை மீட்க சத்தியாகிரகம் என்ற அறவழி போராட்டத்தை கையில் எடுத்தார். காந்தியின் பல்வேறு அறவழி போராட்டங்களை எதிர்கொள்ள திணறிய ஆங்கிலேய அரசு இறுதியில் அடிபணிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம் இந்தியா சுதந்திரம் பெற்றது.
சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தனது வாழ்நாளில் கடைபிடித்த உயர்ந்த வாழ்க்கை நெறிகளால் மகாத்மா காந்தியாக உலக புகழ் பெற்றார். அவர் இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் அவரது புகழ் நம் மனதை விட்டு பிரியாமல் என்றும் நிலைத்து நிற்கிறது. ஒருவருக்கு நிகரில்லாத சிறப்பு உயர்ந்த புகழேயாகும். உலகத்தில் அழியாமல் நிற்பது புகழே என்பதை ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். புகழின்றி வாழ்வது இறப்பு, புகழோடு வாழ்வதுவே சிறப்பு.